Barbie TV.
ரொம்ப நாள் ஆச்சுடி நம்ம இப்படி விளையாண்டு.
சரி ரோசி, நான் 10 எண்ணிட்டு வரேன். ரெண்டு பேர் போய் ஒளிஞ்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7
நம்ம இந்த மலை இடுக்குக்குள்ள ஒளிஞ்சுக்கலாம். அப்பதான் அவளால் நம்மளை கண்டுபிடிக்கவே முடியாது.
ஐ, இந்த மரப்பொந்துக்குள்ளே நம்ம ஒளிஞ்சிக்கலாம். இதுக்குள்ளே ஒளிஞ்சுக்கிட்டா நம்ம இருக்கிறது யாருக்குமே தெரியாது.
8 9 10. ஏ வரேன்டி, ஒளிஞ்சுக்கோங்க.
நம்ம இப்படியே உட்காந்துருப்போம். ராஜி வந்தா டப்புன்னு குனிஞ்சிடலாம்.
ஹே ஜானு, ரோசி, எங்கடி இருக்கீங்க? ச்சே, இவங்க எங்கே போனாங்கன்னே தெரியலையே. ஒருவேளை இந்த மலைக்கு பின்னாடி ஒளிஞ்சிருப்பாங்களோ? சரி போய் பார்ப்போம். ஐயோ அம்மா, ஏறவே முடியலையே. ஐயோ அம்மா, என் இடுப்பு போச்சு.
அச்சச்சோ ராஜி! ஏ ரோசி, ரோசி, இங்கே ஓடி வா. ராஜி கீழே விழுந்துட்டா, சீக்கிரம் வா.
ஐயோ, இந்த வர்றேன் ஜானு. ஹே ஜானு, ராஜி, என்னாச்சு?
வாடி, ராஜியை தூக்கு.
ஏ இருங்கடி, இங்கே ஒரு பெரிய பானை இருக்கு.
என்னது பானையா?
ஆமாடி, நான் பானையை டைட்டாக பிடிச்சிக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் என்னை அப்படியே தூக்குங்க, சரியா?
சரிடி. அப்பாடி, ஒரு வழியா இழுத்தாச்சு. என்னடி இந்த கணம் கணக்குற நீ?
ஏய் நான் இல்லடி லூசு, பானை தான் ஓவர் வெயிட்டு.
சரி சரி வாங்க, அந்த பக்கம் போய் நம்ம பானைக்குள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஐயோ, எவ்வளோ பெரிய பானை! இதை யார் இதுக்குள்ள வச்சிருப்பா?
ஒருவேளை புதையலா இருக்குமோ?
ஏ ஆமாப்பா, அதான் யாருக்கும் தெரியாமல் இங்கே ஒளிச்சு வச்சிருக்காங்க. வாங்க, பேசிக்கிட்டே இருக்காம திறந்து பார்ப்போம். ரொம்ப பழங்காலத்து புதையலா வேற இருக்கும் போலயே. ச்சே, என்னடா இது, புதையலா இருக்கும்னு பார்த்தா என்னது இது, சாம்பலா இருக்கு.
அப்போ உள்ளுக்குள்ள புதையல் இல்லையா? நான் கூட புதையல் இருக்கும்னு நினச்சேன்.
சரி சரி, அதை தூக்கி போட்டு வாங்கடி, வீட்டுக்கு போவோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருட்டிற போகுது.
சரி வாங்கடி போவோம்.
போ போ, நானும் உன் பின்னாடியே வரேன்.
அம்மா அம்மா. ச்சே, இவங்கள வேற ஆளை காணோம், எங்கே தான் போனாங்களோ. சரி கொஞ்ச நேரம் டிவி பார்ப்போம். இப்போ நம்ம பின்னாடி யாரோ போன மாதிரி இருந்துச்சே, சரி, ஏதாச்சும் ஷேடோவாக இருக்கும். மறுபடியும் யாரோ போகிற மாதிரி இருக்கு. முதல்ல இந்த இடத்த காலி பண்ணுவோம் நம்ம.
ஹே ராஜி, ராஜி,
ஐயோ, யார் இது? யாருங்க?
நான் தான் பேய் பேசுகிறேன்.
என்னது பேயா? என்ன இது, ஓட முடியல, கால் ஒரே இடத்துல ஓடிட்டே இருக்கு. ஐயோ அம்மா, ஒரு வழியா ரூமுக்கு வந்தாச்சு.
ஹே ராஜி, வா, நம்ம உங்கள் மாடிக்கு போய் குதிச்சு குதிச்சு விளையாடுவோம்.
என்னது, குதிச்சு குதிச்சு விளையாடுவோமா? ஐயோ, இந்த அம்மா வேற எங்க இருக்காங்கன்னு தெரியலையே.
A few minutes later.
Raji, Raji, கதவை தரமா.
ஏ போ, நான் வரமாட்டேன்.
என்னது போவா? அம்மா என்ன மரியாதை இல்லாம பேசுற, கதவை தர நீ.
அம்மா நீங்களா?
ஆமா, கதவை திறடி.
அம்மா சாரி அம்மா, நான் பேயின்னு நினச்சிட்டேன்.
என்னது பேயா?
ஆமாம்மா, இங்கே பேய் இருக்கு. அது என்னை மாடியிலேருந்து குதிச்சு குதிச்சு விளையாடுவோன்னு கூப்பிடுதுமா. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா.
சரி சரி, பயப்படாதம்மா, அம்மா இருக்கேன்ல, எதுக்கு இப்படி பயப்படுற? பயப்படாதம்மா. ராஜி, ராஜி, எதுக்கு சிரிக்கிற? ராஜி, ராஜி, நான் உன்னை தான் கூப்பிடுறேன்.
என் பேர் ராஜி இல்லை, ராஜி ராஜின்னு கூப்பிட்டா நான் எப்படி பார்க்க முடியும்?
A few minutes later.
Raji, Raji.
என்னம்மா?
ஏன் ராஜி திடீர் திடீர்னு ரொம்ப கோவமா அம்மா கிட்ட இப்படி பேசுற? இது நாள் வரையும் இப்படி ஒரு தடவை கூட அம்மா கிட்ட பிஹேவ் பண்ணதே கிடையாதுடா. ஏன்டா திடீர்னு இப்படி பண்ற?
என்னம்மா, நான் அப்படி எப்போ நடந்துக்கிட்டேன் உங்ககிட்ட?
அப்போ இவளுக்கு ஒரு வேளை இங்கே என்ன நடக்குதுங்கிறதே இவளுக்கு தெரியாமல் இருக்குது. நம்ம நல்ல ஒரு சாமியார்கிட்ட மொதல் இவளை கூட்டிகிட்டு போய் காட்டணும். ஆனால் கூப்பிட்டா வருவாளா என்னன்னு தெரிலையே. கூப்பிட்டா கண்டிப்பாக வரமாட்டா. பேசாமல் கடைக்கு போகிறோம் ஏதாவது சொல்லி நம்ம கூட்டிகிட்டு போக வேண்டியதுதான். சரிம்மா, அதை விடுமா. உனக்கு இப்போ பர்த்டே வரப்போகுது, அதுக்கு புதுசாக ட்ரெஸ்ஸு, டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு திங்ஸு, பலூன்ஸ் இது எல்லாமே வாங்கிட்டு வருவோமா?
ஐ ஜாலி ஜாலி, வாங்கம்மா போகலாம். அம்மா என்னம்மா ட்ரெஸ் எடுக்க போகலான்னு சொல்லிட்டு இங்கே கூப்பிட்டு வந்திருக்க, இது என்ன இடமா?
ராஜி, அம்மாவுக்கு என்னன்னு தெரில, திடீர்னு உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்குமா. அதான் சாமிகிட்ட சொல்லி கொஞ்சோண்டு திருநீர் வாங்கிட்டு போகலாம் பார்க்குறேம்மா.
அப்படியாம்மா, சரிம்மா.
என்னம்மா பிரச்சனை உனக்கு?
ஐயா, எங்கள் வீட்டில் ஒரு பேய் வந்து எங்களை ரொம்ப பயமுறுத்துதுய்யா.
இந்த பிரச்சனை உங்களுக்கு எத்தனை நாளா இருக்கு?
இன்னைக்கிலிருந்து தான்யா.
தாயே பராசக்தி காளியம்மா, நீ யாரு? நீ ஏன் இங்க வந்த?
சொல்ல முடியாது.
நீ இப்படிலாம் கேட்டா சொல்ல மாட்ட. இப்ப சொல்லு நீ யாருன்னு.
வேணாம் வேணாம், இதை என் மேலே போடாதீங்க.
என்னை தேடி வந்த குடும்பத்தை நான் காப்பாத்தணும். போ இங்க இருந்து.
முடியாது, என்னால் முடியாது.
உனக்கு இந்த திருநீர் பத்தாது. அம்மன் நெத்தியில இருக்க அந்த குங்குமத்தை எடுத்துட்டு வரேன், அப்பதான் நீ பொசுங்கி போவ.
வேணாம் வேணாம், நான் போயிடுறேன்.
கவலைப்படாம போங்க, இனிமே எந்த பேயும் உங்களுக்கு அண்டாது. தைரியமா வீட்டுக்கு போங்க.
ரொம்ப நன்றி சாமி, நீங்கள் செஞ்ச உதவியை நாங்கள் என்றைக்கும் மறக்க மாட்டோம்.
வீடியோ பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Bye bye friends.